Pakistan பிரதமர் Shehbaz Sharif மற்றும் ராணுவ தலைவர் Asim Munir ஆகியோர் பல நாடுகளிடம் மன்றாடி நிதியுதவி கேட்டதாக தெரிவித்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை இரவு இஸ்லாமாபாத்தில் பாகிஸ்தானின் உயர்மட்ட ஏற்றுமதியாளர்களிடம் பாகிஸ்தான் பிரதமர் Shehbaz Sharif உரையாற்றினார். அங்கு நாட்டின் பொருளாதாரம் காரணமாக தனது அரசாங்கம் எடுக்க வேண்டிய தேர்வுகள் குறித்து அவர் பேசினார். அப்போது தானும் பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீரும் நிதி உதவி கேட்க பல நாடுகளுக்கு செல்ல வேண்டியிருந்தது என்பதை பாகிஸ்தான் பிரதமர் Shehbaz Sharif வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார். இதுகுறித்து பேசிய பிரதமர் Shehbaz Sharif, பாகிஸ்தானின் வெளிநாட்டு இருப்புகளின் நிலை மேம்பட்டுள்ளதாகவும் தற்போது அந்நிய செலாவணியின் இருப்பு கிட்டத்தட்ட இரட்டிப்பாகியுள்ளது என்றும் தெரிவித்தார். ஆனால் நமது நண்பர்கள் மற்றும் நாடுகள் தந்த கடன்களும் இதில் அடங்கும் என தெரிவித்துள்ளார். அதுபோக கடன் வாங்க செல்பவர் தலைகுனிய வேண்டியிருக்கும் என்பதை நீங்கள் அறிவீர்கள் என்றும் குறிப்பிட்டார். மேலும் உதவி தேடுவதற்கு தானும் அசீம் முனீரும் எவ்வளவு சங்கடமான முறையில் சமரசம் செய்ய வேண்டியிருந்தது என்பதை Shehbaz Sharif விரிவாக கூறினார். ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீரும் நானும் உலகம் முழுவதும் சென்று பணத்திற்காக யாசகம் பெறும்போது நாங்கள் வெட்கப்பட்டோம். கடன் வாங்குவது எங்கள் சுயமரியாதைக்கு மிகப்பெரிய சுமை. எங்கள் தலைகள் வெட்கத்தால் குனிந்தன. அவர்கள் கேட்கும் பல விஷயங்களை நாங்கள் செய்ய முடியாது என மறுக்க முடியாது என Shehbaz Sharif கூறினார். நாட்டை நிலைப்படுத்த கடுமையான கொள்கைகளை பயன்படுத்திய பிறகு பொருளாதார வளர்ச்சியை ஆதரிக்கும் திட்டத்திற்காக பாகிஸ்தான் சர்வதேச நாணய நிதியத்துடன் தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நேரத்தில் இந்த கருத்துக்கள் வந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தொழில்துறை வளர்ச்சியை ஆதரிக்குமாறு மத்திய வங்கி மற்றும் நிதி அமைச்சகத்தை தனது அரசாங்கம் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவித்த Shehbaz Sharif, கவர்னர் வணிக தலைவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் சில தைரியமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கிறது என்றும் கூறினார். பாகிஸ்தான் சமீபத்தில் அதன் தற்போதைய கடன் திட்டத்தின் ஒரு பகுதியாகவும் காலநிலை தொடர்பான தனி நிதி திட்டத்தின் ஒரு பகுதியாகவும் சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்களை பெற்றது. இந்த நிதி பாகிஸ்தானின் கடனை திருப்பி செலுத்தவும் அதன் வெளிநாட்டு இருப்புகளை அதிகரிக்கவும் உதவியுள்ளது. இந்த வருடம் டிசம்பர் மாதத்திற்குள் அதன் வெளிநாட்டு இருப்பு இருபது பில்லியன் டாலர்களை தாண்டும் என மத்திய வங்கி கணித்துள்ளது. இது ஒரு சாதனை. இருப்பினும் இந்த திட்டத்தின்படி பாகிஸ்தான் இறுக்கமான பணவியல் கொள்கையை பராமரிக்கவும் செலவீனங்களை கட்டுப்படுத்தவும் வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் மாதத்துடன் முடிவடையும் நிதியாண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மூன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் முதல் நான்கு புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் வரை விரிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
pakistan ஸ்டேட் வங்கி இந்த வாரம் எதிர்பாராத விதமாக அதன் முக்கிய விகிதத்தை பத்து புள்ளி ஐந்தில் நிலையாக வைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. எனவே pakistan பல இன்னல்களுக்கு பின் தனது பொருளாதாரத்தை முன்னேற்றி வருகிறது.